இல்ல, இது தமிழக அரசு, அதாவது சிபிஐல இது வரைக்கும் எந்த கேஸ் வந்து தீர்வு கண்டிருக்கு? எங்க என்ன என்னோட நாலேஜுக்கு எந்த கேஸுமே தீர்வு கண்டதில்லை.
நாளை பின்ன வந்து எந்த ஒரு தலித் மக்களுக்கும் தலித் தலைவருக்கும் இந்த மாதிரி ஒரு நிலை வரக்கூடாது. அப்படி வந்தது அப்படின்னா நாங்க யாருமே சும்மா இருக்க மாட்டோம்.
தலித் தலைவர்கள் வந்து வளர்ந்து வர்றதே உங்களுக்கு பிடிக்காது. அதனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிராண்டை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு பேசுறவங்க armstrong அண்ணா உயிரோட இருக்கும் போது வந்து பேசலையே, அந்த துணிவு அன்னைக்கு கிடையாது.
காவல்துறை செயல்பாடு இல்லை அப்படிங்கிற எல்லாத்துடைய வருத்தமும் குற்றச்சாட்டும். இது வந்து ஒரு அரசியல் கொலையா தான் பார்க்க முடியும். இது சாதாரண தனிநபர் மோதலாகவோ குழு மோதலாகவோ பார்ப்பதோ சித்தரிப்பதோ அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
ரவுடினா த்ரீ not two case இருக்கணும். Armstrong மேல ஒரு த்ரீ not two case கூட கிடையாது. இந்த அரசில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அவருடைய பெண் வந்து நான் வேற ஒரு ஜாதியை சேர்ந்தவரை திருமணம் செஞ்சுக்கிறேன், அதனால எங்க அப்பா எங்களை துரத்துறாரு, எங்களை கொலை செய்ய இது பண்றாரு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அது ரவுடித்தனமா? இல்லை, ஒரு மனிதன் சாதா காலமும் புத்த மதம் குறித்தும் கவுண்டர் கல்ச்சரு தலித்திய அரசியல் படிப்பை குறித்தும் பேசிட்டு இருந்த ஒரு மனுஷன் ரவுடியா?
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும். மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
Armstrong கொலையில வந்து தமிழக அரசோட நடவடிக்கை எல்லாம் சரியா இருக்கான்னு பாக்குறீங்களா?
Armstrong அண்ணனோட கொலை வழக்கு சம்பந்தமா வந்து தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலன்றது தான் என்னோட கருத்து. என்ன அப்படின்னா, உண்மையான குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்கணும். அப்படியே கண்டுபிடிச்சாலும் இவங்க உண்மையான குற்றவாளிக அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ப்ரூவ் பண்ணணும். இதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நீங்க ஒரு பத்து பேரை பிடிப்பீங்க, பத்து பேரும் உண்மையா பொய்யான்றது நம்மளுக்கு தெரியாது. அது மக்களுக்கு நீங்க எப்படி ப்ரூவ் பண்றீங்க? இப்போ ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணிருக்கீங்க, அவர் உண்மையான குற்றவாளியா இல்லையா நம்மளுக்கு தெரியணும்ல. நீங்க பாட்டுக்கு எல்லாரையும் சுட்டு புட்டு டப்பு டப்புன்னு சுட்டு போயிடலாம் நம்ம. ஆனா சுடுற ஆள் வந்து இவன் தான் உண்மையான குற்றவாளி அப்படின்ட்டு நீங்க வந்து பொதுமக்களுக்கு நீங்க வந்து உணர்த்தணும். அதுதான் எங்களோட இதுவா இருக்கு. அதுக்கான போராட்டங்கள் தான் இப்ப போயிட்டு இருக்கு. இது கண்டிப்பா தமிழக அரசு வந்து நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து நல்ல ஒரு தீர்வு தீர்வு கொடுக்கணும். நாளை பின்ன வந்து எந்த ஒரு தலித் மக்களுக்கும் தலித் தலைவருக்கும் இந்த மாதிரி ஒரு நிலை வரக்கூடாது. அப்படி வந்தது அப்படின்னா நாங்க யாருமே சும்மா இருக்க மாட்டோம். ஏன்னா அவரால படிச்சு நாங்க வந்து சட்டம் படிச்சு இன்னைக்கு நான் ஒரு அட்வொகேட்டா வந்திருக்கேன் அப்படின்னா அது வந்து அவரு போட்ட ஒரு பிச்சை அப்படின்னும் போது எங்களோட வளர்ச்சிக்கான ஒரு ஆட்கள் தலைவர்கள் வந்து நாளை பின்ன வந்து எதுனா இந்த மாதிரி ரவுடிசா கேங்கால கொலையோ ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிஸோ ஈடுபட்டாங்க அப்படின்னா நாங்க யாரும் சும்மா இருக்க மாட்டோம். இதுதான் நாங்க சொல்ற கருத்து.
இல்ல, தமிழக அரசு காவல்துறையும் வந்து கைது செய்திருக்காங்க. அதை வந்து சரியான முறையில தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பட் ஆனா வந்து இன்னும் குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படணும். அதாவது உண்மையான குற்றவாளிகளை அவங்க நோக்கி சென்றுட்டு இருக்காங்கன்றது எந்த மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி சார்பாக அந்த எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அந்த அந்த குற்றவாளிகள் எல்லாம் தண்டிக்கப்படணும். பின்னணியில இருக்கிறவங்களையும் அவங்க கண்டுபிடிச்சு அவங்களையும் கட்ட கட்டாயமா தண்டனை பெற்று தரணுன்றதான் இந்த பேரணியுடைய நோக்கமா நான் நினைக்கிறேன். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னா அரசியலை தாண்டி தலித் சமூகத்துல வந்து அரசியல் அமைப்பா உருவாகுறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அரசியல் அமைப்புல ஒரு தலைவரா வர்றது எவ்வளவு பெரிய சோதனைகள்லாம் கடந்து வரணும். அப்படி உருவாக்கப்பட்டவரை வந்து இப்படி வந்து சிதைச்சிடணும்னா இனிமேல் ஒரு armstrong மாதிரி ஆட்களை வந்து சொல்லலாம், நாங்க நிறைய armstrong உருவாக்கணும். ஆனா உண்மையா வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் எவ்வளவு கடினமானது நாங்க அரசியல் களத்துல இருக்கிற எங்களுக்கு தெரியும். ஒரு தலைவரை வந்து தலித் தலைவரை சமூகம் சார்ந்து உருவாகுறது இது போன்ற நிலைகள் வந்து இனி வருங்காலங்கள்ல நடக்காம இருக்கிறதுக்காக தான் இது ஒரு அவேர்னஸா தான் இந்த பேரணியில நாங்க கலந்துட்டு இருக்கோம்.
இல்ல, தமிழக அரசினுடைய நடவடிக்கை மேல எங்களுக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே இது வந்து உளவுத்துறை வந்து இது முன்னெச்சரிக்கைத்தனமா வந்து இந்த ம- படுகொலையை தடுத்துருக்கலாம். ஆனா அப்படி எதுவான ஒரு படுகொலையை இந்த உளவுத்துறை தடுக்கல, தமிழக அரசும் அதை பாதுகாக்க தவறிடுச்சு தலித் தலைவர்கள். அதனால தமிழக அரசு மேல எங்களுக்கு பெரிய உடன்பாடு இல்லை. என்கவுண்டருங்கிறது வந்து எங்களை திருப்திப்படுத்துறதுக்காக பண்ணப்பட்டதான் நாங்க பார்க்கிறோம். இவங்க எல்லாம் கூலிப்படைகள் தான். இந்த கூலிப்படையை ஏவி விட்ட முதலாளி யாருன்னு எங்களுக்கு தெரியணும். இந்த படுகொலைக்கு காரணமான அந்த முதல் குற்றவாளி யாருன்னு எங்களுக்கு தெரியணும்.
காவல்துறை செயல்பாடு இல்லை அப்படிங்கிற எல்லாத்துடைய வருத்தமும் குற்றச்சாட்டும் வந்து ஒரு அரசியல் கொலையா தான் பார்க்க முடியும். சாதாரண தனிநபர் மோதலாகவோ குழு மோதலாகவோ பார்ப்பதோ சித்தரிப்பதோ அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இப்ப ராஜீவ்காந்தி கொலைக்கு இந்த கொலைக்கு பின்னணி யார் இருக்கிறாங்கன்னு ஒரு கமிட்டி உருவாக்குனாங்க இல்லையா? அது ஏன் உருவாக்குறாங்கன்னா, ஒரு அரசியல் தலைவர்கள் கொலை செய்யப்படும் பொழுது அதனுடைய பின்னணி காரணம் என்ன, யார் அதை இயக்குனார்கள், செயல்பட்டார்கள்ன்றதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு விரும்புவோம். தமிழ்நாட்டிலே இந்தியா அளவிலான ஒரு மாநில ஒரு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. கடந்த முப்பது ஆண்டுகள்ல இப்படி ஒரு கொலை நடந்ததா நம்ம பார்க்கல. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இந்த கொலைக்கான உரிய வகையில வெளிப்படையான ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதை பின்னணி காரணங்கள் சொல்லப்படணும் அப்படிங்கிறதா எல்லாத்தோட கோரிக்கை.
நடவடிக்கை நல்லா இல்லாததுனால தானே நாங்க இப்ப பேரணி போக வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த பேரணி இது வந்து ஒரு குரூஷியல் பாயிண்ட்ல நடக்குது. கடந்த மூன்று மூன்று வருடமாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய தலித்துகள் மீதான வன்கொடுமையை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். தினமும் ஒரு வன்கொடுமை, தினமும் ஒரு ஆணவ கொலை, தினமும் வேங்க வயல்ல தண்ணியில மலம் கலந்ததுல இருந்து கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் வரைக்கும் பார்த்தோம். அதுக்கே நாங்க வந்து ரோட்ல நின்னு இருக்கணும். அப்படி நிக்காத காரணத்தினாலதான், அரசை நம்பினதுனாலதான் இன்னைக்கு ஒரு தலித் தலைவர், ஒரு தேசிய கட்சியோடைய மாநில தலைவர் அவருடைய வீட்டின் முன்பு சிசிடிவி கேமரா முன்னிலையில ஒரு வெளிச்சத்துல கொலை செய்யப்பட்டிருக்காரு கொடூர முறையிலனா அது அரசு எந்த அளவுல எங்களை பாதுகாக்க தவறிடுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கிய உதாரணம். அதனாலதான் அரசு சரியே இல்லை, அரசு இயங்கவில்லை. அது மட்டும் கிடையாது, தலித்தின மக்கள் அரசியலுக்கு, அரசை பொறுத்தவரை தலித் மக்கள் உயிர் பெருசு கிடையாது. அதனாலதான் அந்த பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை இப்பொழுது நடத்த வேண்டியிருக்கிறது.
ஒரு நல்ல மனுஷன்,
ஏவிய கூட்டம் வெளியிலே
எந்த ஒரு கட்சிக்காரரும் வந்து நம்ம சாப்பிடுற பொருளை வாங்கி சாப்பிடுதோம், சோல்டர் மேல கை போடுறோம், எந்த கட்சிக்காரரும் செய்ய மாட்டாங்க.
என்ன செய்யுது சட்ட ஒழுங்கு, என்ன செய்யுது சட்ட ஒழுங்கு?
ஆனா அந்த நல்ல மனுஷன் அவருக்கு போய் இப்படி நடக்கிறப்ப அது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது.
கயவர் கையில் பூட்டு விலங்கு,
அந்த மாதிரி யாருக்கும் இனிமேல் நடக்கக்கூடாது.
கயவர் கையில் பூட்டு விலங்கு.
தலித்தை பத்தி பேசுறவங்களுக்கு யாருக்குமே எதுவும் நடக்கக்கூடாது. இதோ இந்த கேஸை வந்து சிஐடி ஆபீஸ் கிட்ட கொடுத்து அதை என்ன படி செய்யணுமோ அதை நீங்க செய்யுங்க.
பதில் சொல்,
அதுக்காக தான் இந்த போராட்டம். அது நல்லபடியா முடிஞ்சதுன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
சிபிஐ விசாரணை தேவைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, தமிழக அரசு அதாவது சிபிஐல இது வரைக்கும் எந்த கேஸ் வந்து தீர்வு கண்டிருக்கு? இது வரைக்கும் எங்க என்ன என்னோட நாலேஜுக்கு எந்த கேஸுமே தீர்வு கண்டதில்லை. சரியான முறையில இப்போ வந்து காவல்துறை அரசு செயல்படுறதை நாங்க உணர்றோம், எங்களுடைய உணர்வு பூர்வமா. அதை வந்து அவங்க பாதிக்க அதாவது அதாவது தண்டனை செய்த குற்றம் செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டனை பெறணும். அதை நோக்கி செல்லன்றதுதான் இந்த பேரனுடைய நோக்கம்.
முக்கியமான குற்றவாளிகள்லாம் கைது பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
கைது பண்ணிருக்காங்க. இன்னும் அதுல யாரெல்லாம் பின்னணியில இருக்கிறாங்கன்றதும் தேடிட்டு இருக்காங்கன்றதா தகவல் செய்தியில தான் கேட்கிறோம். அந்த தேடுதலை இன்னும் தீவிரப்படுத்தி உண்மையா இது பின்னால யார் இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கும் அந்த தண்டனை பெற்று தரணுன்றதான் எங்களோட கோரிக்கை.
குறிப்பா அரசியல் கட்சியோட பின்புலத்துல இருந்து
அது யாரா இருந்தாலும் அவங்களை கண்டிப்பா தண்டிக்கப்பட வேண்டியவர்கள்.
சிபிஐ விசாரணை நிச்சயம் தேவை. ஏன்னா இவர் ஒரு மாநில தலைவர், ஒரு நேஷனல் பார்ட்டியோட மாநில தலைவர், ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை வடசென்னையில கொண்டு வந்தாரு. திமுகவுக்கு எதிராக அதிகமாக பிரச்சாரம் பண்ணவர். அப்படி திமுகவுக்கு எதிராக இருந்த ஒரு மனிதர் அரசியல்வாதி கொல்லப்படும் பொழுது அதே திமுக ஆட்சியில் இருக்கும் அரசு அதை எப்படி விசாரிக்க முடியும்? அது எப்படி நியாயமா இருக்கும்? சிபிஐ விசாரணை தானே கரெக்ட். அப்ப சிபிஐ விசாரணை முக்கிய முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா கொளத்தூர் தொகுதி, கொளத்தூர் பெரம்பூர் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இருபது வருட ஆம்ஸ்ட்ராமுக்கும் திமுகமான சண்டை தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி உங்களை நம்ப முடியும்? பாதுகாக்க தவறிட்டீங்கல்ல. அப்போ சிபிஐ உங்களுக்கு விசாரணை மிக முக்கியமாக தேவைப்படுகிறது.
சிபிஐயோ சிபிசிஐடியோ ரெண்டுமே எடுத்துட்டாலுமே அரசுகளினுடைய விருப்பு வெறுப்புக்கு ஏற்பதான் இயங்கும். மக்கள் போராட்டம், ஏன்னா சிபிஐ ஒழுங்கா வேலை செய்யலைன்னு சொல்லி இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தை நம்ம பார்த்தோம், சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல யாராக இருந்தாலும் எந்த விசாரணை துறையாக இருந்தாலும் பாரபட்சமற்று இயங்கணும்னால் மக்கள் போராட்டம் இது போல போராட்டம் நடந்தாதான் நம்மளுக்கான தீர்வு கிடைக்கும்.
இங்க தமிழக அரசு வந்து நிதம் ஒரு செய்தியை வெளியிடுது, நிதம் ஒரு குற்றவாளின்னு சொல்லி ஒவ்வொருத்தரை அடையாளப்படுத்துது. தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ரவுடிகளை ஒன்றிணைச்சு ஒரே படுகொலையில கனெக்ட் பண்றாங்க. அதனால எங்களுக்கு இவங்க மேல நம்பிக்கை கிடையாது. எங்க கட்சியினுடைய தேசிய தலைவர் பெகன்ஜி அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வேணும்ன்றாங்க. அதனாலதான் நியாயம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால எங்களுக்கு சிபிஐ விசாரணை தான் வேணும். தமிழக அரசின் மீது எங்களுக்கு துளி கூட நம்பிக்கை.
இப்ப armstrong அவர்களை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ற ஒரு ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை குத்திட்டே இருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு
அதாவது ஜென்ரலாவே தலித் தலைவர்கள்னாலே வந்து பாத்தீங்கன்னா எந்த தலித் தலைவர்கள் மேல வந்து குற்றப்பணி இல்லாம இருக்குது. நீங்க பூவையார் ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன், அண்ணன் armstrong, ஜெகன்மூர்த்தியார், அண்ணன் செல்வ பெருந்தகை போன நாளைக்கு எனக்கும் கூட இருக்கலாம். தலித் தலைவர்களா வந்தாலே இவங்களும் இப்படின்னு ஒரு கட்டமைக்கிறதா வந்து ஆர்எஸ்எஸ் வந்து வந்து மனுஸ்ருதி மூலியமாவே அதே மாதிரி கட்டமைச்சதுவங்க அதன் அடிப்படையில அப்படி சொல்றாங்க. பட் ஆனா அவர் எவ்வளவு சமூகத்துக்கு பணியாற்றிருக்கான்னு ஒவ்வொரு உணர்ச்சி பக்கம் அவரோட ஊர்வலத்துல பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த இந்த பேரணியில பார்த்திருப்பீங்க. கடந்த பத்து நாட்களாக வந்து சமூக வலைதளங்கள்ல அவர் செய்த நல்லது, அவர் எவ்வளவு சமூகத்துக்காக எவ்வளவு சிந்தனையோட செயல்பட்டாருன்றதெல்லாம் பார்த்து தான் இருக்கீங்க. அதனால அந்த மாதிரி தகவல்கள்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது.
அவர் மேல ஒரு த்ரீ not two case கூட கிடையாது. ரவுடினா த்ரீ not two case இருக்கும். armstrong மேல ஒரு த்ரீ not two case கூட கிடையாது.
இந்த அரசில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அவருடைய பெண் வந்து நான் வேற ஒரு ஜாதியை சேர்ந்தவரை திருமணம் செஞ்சுக்கிறேன், அதனால எங்க அப்பா எங்களை துரத்துறாரு, எங்களை கொலை செய்ய இது பண்றாரு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அது ரவுடித்தனமா? இல்லை ஒரு மனிதன் சாதா காலமும் புத்த மதம் குறித்தும் கவுண்டர் கல்ச்சரு தலித்திய அரசியல் படிப்பை குறித்தும் பேசிட்டு இருந்த ஒரு மனுஷன் ரவுடியா? இது அவர் இறந்த ஒரு மணி நேரத்துக்குள் அவர் இறந்த ஒரு மணி நேரத்துக்குள் அவர் ரவுடிங்கிற ஒரு விவாதத்தை வெளியில பரப்ப விடுறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு அல்டீரியர் மோட்டிவ் இருக்கு, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்கு. ஆகவே இந்த உயிர் போனதை நாங்க விட முடியாது. நீங்க ஆயிரம் ரவுடின்னு சொன்னாலும் அதை ஒத்துக்க முடியாது, அதுக்கு ப்ரூஃபே கிடையாது.
தொடர்ந்து இப்படிதாங்க சொல்லுவாங்க. தலித் தலைவர்கள் வந்து வளர்ந்து வர்றதே உங்களுக்கு பிடிக்காது. அதனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிராண்டை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு பேசுறவங்க armstrong அண்ணா உயிரோட இருக்கும் போது வந்து பேசலையே, அந்த துணிவு அன்னைக்கு கிடையாது. ஒருவர் மறைந்த பிறகு அவர்களுக்கான அவதூறு பேசுவதான் தொடர்ந்து இந்த சமூகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. துணிவு இருந்தா வந்து அவர் மேல என்ன வழக்கு இருக்கு, ரவுடி இருக்குன்னு நிரூபிக்கிட்டா அதை எதிர்கொள்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
நீங்க இந்திய அளவுல பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுது? இங்க இருக்க திமுகவை ரவுடி கட்சின்னு சொல்லுது, மாநில கட்சின்னு ரவுடி கட்சின்னு சொல்லுது, ஊழல் கட்சின்னு சொல்லுது. அப்ப இங்க இருக்கக்கூடிய அதிகாரத்துல இருக்கிறவங்க, இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களுடைய அமைப்புகள் என்ன சொல்றாங்க? இது போல கட்ட பஞ்சாயத்துகள் சொல்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அவன் வசதிக்கு ஏற்ப சொல்லிட்டு இருக்கு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதற்கெல்லாம் பார்த்து பண்ண முடியாது. இப்ப ஸ்டெர்லைட் கம்பெனிக்கு சாதகமாக காவல்துறை அதிகாரிகள் செயல்பட்டு இருக்காங்களே, அது கூலிப்படை இல்லையா? அது கட்ட பஞ்சாயத்து கிடையாதா? அது எந்த வகையில வரப்போகுது? அதுவும் கூலிப்படை வேலை தானே. எவன்டையோ கூலி வாங்கிட்டு ஒரு ஒரு கம்பெனிக்காரன்ட்ட கூலி வாங்கிட்டு சொந்த மக்களை படுகொலை செய்த அந்த காவல்துறை அதிகாரிகளை கூலிப்படையில தானே சேர்த்தணும். அது கட்ட பஞ்சாயத்து ஆகாதா? அதெல்லாம் கட்ட பஞ்சாயத்து தான், அதெல்லாம் கூலிப்படை வேலை தான். அது யாரா இருந்தாருன்னா, அதிகாரிகளாக இருந்தாருன்னா அதை சொல்ல முடியும். ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அதெல்லாம் கிடையாதுங்க. அவர் அந்த மாதிரி செய்யற மனுஷனே கிடையாது, அந்த மாதிரி ஆளும் கிடையாது. எங்களுக்காக தலித்துக்காக போராடுற மனுஷன் armstrong அண்ணன் மட்டும்தான். அவருக்காக நாங்க போராடுறோம். இந்த இது ஜெயிக்கும் நாங்க நம்புறோம். அவருக்காக நாங்க என்ன வேணாலும் செய்வோம்.
ரஞ்சித் அரசியல் வரும்னு நினைக்கிறீங்களா?
அண்ணன் கண்டிப்பா அரசியலுக்கு வந்துட்டாருன்னு தான் நினைக்கிறேன். வந்தா கண்டிப்பா ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பா இருக்கும், எங்களோட ஆதரவு எல்லாருமே. ஏன்னா எங்க இனத்துல இருந்து ஒருத்தர் தலைவர் யாரா, அது ரஞ்சித் அண்ணன் இல்ல, யாரு வந்தாலும் நாங்க ஆதரிப்போம்.
ரஞ்சித் அரசியல்ல தானே இருக்காரு. ரஞ்சித் இப்ப அரசியல்ல இல்ல. தேர்தல் அரசியல் நாங்க வந்து வாக்களிக்கிறோம் அப்படின்னாலே நாங்க அரசியல்ல இருக்கோம். பல அரசியல்வாதிகளை விட ரஞ்சித் அதிகமாக அரசியல் பேசுறாரு. ஆக அவர் அரசியல்ல தான் இருக்கிறாரு. இதுவும் அரசியல் தான்.
தேர்தல் களத்துல வந்தா மட்டும் அரசியல் கிடையாது, சமூகத்துல புரட்சி பண்ணாலும் அது அரசியல் தான். அது ஆல்ரெடி அவர் கலைத்துறையில இருந்தே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் தொடர்ந்து பண்ணட்டும், அவரோட நாங்க இணைஞ்சு பணியாற்ற தயாரா இருக்கோம்.
குறிப்பா திருமாவளவன்லாம் இந்த இந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து?
அத பத்தி கருத்து அவர் புறக்கணிச்சிருக்காரா இல்லையான்றது நம்மளுக்கு வந்து தெரியல. அவர் மறைமுகமா ஏதோ ஒண்ணு சொல்ல வராப்புல, அது அவங்களோட கட்சி, அவங்களோட கோட்பாடு, அதுல நம்ம எதுவுமே தலையிட முடியாது.
ஓ, இது ஒவ்வொரு கட்சியுடைய தனிப்பட்ட கொள்கை. இது வந்து நாங்க அரசியலை தாண்டி எங்களுடைய தலித் தலைவர் வந்து இது மாதிரி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அதனால வந்து எங்களுடைய எமோஷனலா எங்க நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கோன்ற காமிக்கிறதுக்காக இந்த பேரணியில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கோம்.
உண்மையாவே இந்த சமூகம் வந்து பண்பற்று போக வேண்டிய, ஒன்றிணைந்து போக வேண்டிய சூழல்ல திசை திருப்பக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இது எல்லாமே அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே சார்பு அரசியலை நோக்கி போனதனுடைய விளைவாதான் அவருடைய இந்த அறிக்கையை நாங்க பாக்குறோம், புரிஞ்சுக்கிறோம். அதனால இது ஒரு ஒன்றிணைவினுடைய அடிப்படை. armstrong அவர்களுடைய படுகொலை என்பது ஒரு தலித் மக்களினுடைய ஒன்றிணைவினுடைய அடிப்படை. அந்த அடிப்படையை வந்து தகர்க்கணும்னு சிலர் வந்து அறிக்கைகள் கொடுக்குறாங்க. அதுல எங்களுக்கு உடன்பாடு.
அவங்க கலந்துக்க மாட்டாங்க. அவங்களாம் நான் தலித்தை பத்தி பேசுற ஆளு நாங்க மட்டும் தான். எங்களை பத்தி பேசுறதுக்கு எங்க ஆளுங்க தான் வருவாங்க. மத்தவங்க வரலன்னா வரல, அதை பத்தி கவலை இல்லை. எங்க ஆளுங்க நாங்க வருவோம். தலித்தை பத்தி பேசுறது நாங்க மட்டும்தான்.
இங்க நாங்க என்னன்னா
எங்களுக்கோசரம் அவர் வருவாரு.
சிபிஐ விசாரணை வேணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வேணும். அதுக்காக தான் இந்த போராட்டமே. சிஐடி ஆபீசர் கிட்ட பேசணும், இந்த போராட்டம் அவங்க கிட்ட வரணுன்றதுனால இந்த போராட்டமே நடக்குது. அவர் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. நல்ல மனுஷன், எங்களுக்காக போராடுற மனுஷன் அந்த ஒரு ஆளு மட்டும்தான்.
அது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஏன்னா நாங்க விடுதலை சிறுத்தைகள் தான் அதிகமா சப்போர்ட் பண்ணியிருக்கோம். அதனால விசிகா முன்னாடி நிக்கும் பொழுது அவங்க இதுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, இன்னும் பெருந்திரளான மக்கள் வருவாங்க நாங்க நினைச்சோம். இன்னும் சொல்ல போனா இந்த பேரணியை நாங்க அமைக்கும் பொழுதே இந்த கூட்டமைப்புல நிறைய விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தவர்கள் இருந்தாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா நேற்று அவர் சொன்ன அந்த ஒரு அறிக்கையிலிருந்து பல பேர் கலந்துக்கல. இது நான் மிகப்பெரிய துரதிருஷ்டவசமா பாக்குறேன்னா, நாளைக்கு திருமாவளவனுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் தான் இது, ஒரு ஒரு தலித்தரும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தான் இது. அவர் சொன்னதே எங்களுக்கு வந்து ரொம்ப மனசு துக்கமா இருக்கு. ஏன்னா அது முழுக்க முழுக்க கூட்டணி அரசியலை காப்பாற்றுவதற்காக அவர் பாரபட்சமாக நடந்து கொண்டார் அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்க முடியும்.
தமிழகத்துல தலித் தலைவர்கள் எல்லாம் பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இனிமேல் கண்டிப்பா பாதுகாப்பு கொடுக்கப்படும், கொடுக்கப்பட வேண்டிய அவங்க எல்லாம் காப்பாற்றப்பட வேண்டிய அவங்க எல்லாம் சமூகத்துக்கு தேவையா உணர்ந்து இன்னும் அரசு உளவுத்துறை வந்து இதுல இன்னும் கவனமா இருக்கணும்ன்றதான் எங்களோட கருத்து.
சுத்தமா இல்ல. சாதாரண தலித்துக்கும் இங்க பாதுகாப்பு கிடையாது, தலித் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே பாதுகாப்பு கிடையாது. இன்று அவர்களுக்கு அது தெரியவில்லை. தெரிஞ்சிருக்கலாம், கூட்டணிக்காக பேசாம இருக்கலாம். ஆனா உள் மனசுல அவங்களுக்கே தெரியும் இங்க யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. அவ்வளவுதான்.
தலித் மக்களுக்கு இந்த உலகத்துல பாதுகாப்பே கிடையாது. தலித்தை வந்து ரொம்ப கீழே அடித்தட்டமா பேசுற அளவுக்கு பண்றாங்க. அது எதனால பண்றாங்க, எதுக்காகன்னு தெரியல. தலித்தை போராட்டத்துக்கு யாருன்னா நல்ல கட்சிக்காரங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உண்மையான குற்றவாளிகள் எல்லாம் கைது பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கொலை செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கொலை செய்ய சொன்னவர்கள் இது வரைக்கும் வெளியே தெரியல. அதற்கான காரணகர்த்தாவாக திட்டமிட்டவர்கள் யார்? சாமானிய இது போன்ற நபர்கள் எல்லாம் ஒரு கொலை செய்யக்கூடிய கூலிக்கா கொலை செய்யக்கூடியவர்கள் கூலியோடு தான் அவங்களோட லாபம். ஆனால் கூலி கொடுக்கறவ யாரு அப்படிங்கிறதா வெளியே தெரியும்.
இல்ல, திரும்ப திரும்ப armstrong அவர்கள் மேல அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடியவர், ரவுடி அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்திட்டே இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? தமிழகத்தில் உள்ள அரசியல் தலை தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டுல யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இங்க வந்து இந்த சங்கி பயல்களுக்கு மட்டும்தான் துப்பாக்கி இந்த பாதுகாவலர் இருக்காங்க. அவனாலதான் ஊருக்குள்ள இவ்வளவு பிரச்சனை நடக்குது. அவனுக்கு எதுக்கு பாதுகாப்பு? முதல்ல அவனுக்கான பாதுகாப்பை விளக்கணும். அவர்களை சிறையில் தூக்கி போட்டாலும் இன்னைக்கு என்னன்னா, தமிழ்நாட்டில் இருந்த பெருமா குற்றவாளிகள் அரசியல் கட்சிக்குள்ள போயிருக்கிறாங்க. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளார. அரசியல் கட்சிக்குள்ள அப்படி போகக்கூடிய வெளிப்படையாக பாஜக எல்லாம் ஒரு கிரிமினல் குற்றவாளிகள் உள்ள வர்றதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானதா நான் பாக்குறேன்.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும். மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.